வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலூர் மாடு சந்தையில் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்களா, இதெல்லாம் நல்ல நாட்டு மாடு சூப்பராக இருக்குது. நல்லா தலை செட்டு அருமையாக இருக்குது. இந்த மாதிரி மாடு தான் நிறையா வந்துருந்துச்சு. கொஞ்சம் கிளப்பின்னு இருந்தேன். ஆனால் பெருவெட்டு கடைக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பல்லு நாலு பல்லு இந்த மாதிரி கன்றுகளும் வந்துருந்துச்சு அதிகமாக. ஆனால் பெரிய காளைகள் வந்து ரொம்ப வரல. ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்ததில் இந்த வாரத்தில் வந்தது. ஆனால் மாடு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடு வந்துருந்துச்சு. காளை மாடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, அவங்க அப்புறம் பண்ணிடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து குரூப் இருக்குது. அதை யாருக்கும் மாடு கன்று தேவைப்பட்டால் உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி மாடு கன்றுகள் யாரும் விற்கணும்னாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிவிட்டீங்கன்னா அந்த மாடை வந்து நல்ல விலைக்கு, நல்ல விலை என்ன பொறுத்த மாட்டு கொடுக்கமான விலையை பொறுத்து நம்ம விற்று கொடுப்போம். அதே மாதிரி மாடு தேவைப்பட்டாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வார வாரம் சந்தையில் வந்து சனிக்கிழமை நம்ம குரூப்பில் போடுவோம். நல்ல மாடு வந்துருந்துச்சுன்னா அதை ஃபோட்டோ எடுத்து உடனே போடுவோம். வேணுன்றவங்க நம்ம உடனே தொடர்பு கொண்டாங்கன்னா அந்த மாடை நம்ம வாங்கி கொடுத்துருவோம். விலை சாதகமாக வந்தால் தான் வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும், அது மாதிரி இருந்தால் தான் வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா வாங்கி தர மாட்டேன். இது மாதிரி தான் எல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் நம்ம புதன்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வர வேண்டிய வீடியோ இந்த இன்றைக்கி கொஞ்சம் ட்ரெ வெளியில் போனனால வேலை இதாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இல்லைன்னா நம்ம கரெக்டாக அஞ்சு மணிக்கெலாம் வீடியோ வந்துடும். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஒரு எட்டு மணிக்கு போகிற மாதிரி இருக்குது. எட்டு மணிக்கு ஷார்ப்பாக வந்து வீடியோ வந்துடும், அதை பாருங்கள். புதன்கிழமை சாயங்காலம் நைட்டு எட்டு மணிக்கு வந்துருச்சு, இப்போ போட்டு விட்ருவேன். அது ஃபுல்லாக பாருங்கள். அது போக இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா நிறம் சூப்பராக இருக்குது. கொம்புமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மாடு வெயிட் ஏறிச்சுன்னா நல்லாயிருக்கும் கலராக. அந்த மாடு ஏறும். இதெல்லாம் நல்ல மாடுக தான். ஏன்னா பல சிக்கலில் வந்து இதாகிடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள்லாம் வந்து விலைவாசிகள் வந்து அதிகமாக சொல்கிறாங்க. கிடமாட்டில் கிடமாட்டில் போனாலே அசால்ட்டாக சும்மா லேசாக மரம் கிடந்தாலே விலைவாசிகள் கூட தான் சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியலை. எவ்வளோ விற்றாலும் திரும்ப சந்தையில் கொண்டு வந்து விற்றோம்னா ரொம்ப கம்மியான விலைக்கு தான் விற்கிது. அது புரிஞ்சுக்கிறாங்கல்ல. தேனி பக்கமாக ரொம்ப விலைவாசி கூட சொல்கிறாங்க. அதனால் மேக்ஸிமம் அங்கிட்டு கிடந்ததெல்லாம் வாங்கி தான் கொடுத்துக்கிருக்கேன். அந்த மாடு நல்ல மாடு தான். அது உடம்பு பூரா பாருங்களேன், இப்போ அப்படி லேசாக பொறி பொறியாக இருக்குது. ஏதோ பிரச்சனை அலர்ஜி மாதிரி இதாகிடுச்சு போல பாவம். நல்லா கொம்படி எல்லாமே இருக்குது மாட்டில், குறை சொல்லாத அளவுக்கு நல்ல மாடு தான். என்ன பண்ணுறது, சில மாடுகள் இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனைனால வந்து மாடு வந்துடுது. அதே மாதிரி எல்லா இதுக்கும் என்ன சொல்கிறேன்னா, மாடுகளை வந்து விற்றுப்புட்டு அதுக்கப்புறம் வந்து மாடு அந்த சந்தைக்கு வந்துருச்சு அப்படின்னு நிறையா பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. அதனால் ஒவ்வொருத்தர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வாரமும் சொல்லக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாடை விற்கிறீங்களா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று யாராவது தெரிஞ்சாலும் நம்பிக்கையான ஆளாக இருந்தால் உங்கள் அவங்க கையில் கொடுத்துருங்க. நீங்கள் மாடை வந்து வியாபாரிட்ட கொடுத்துப்புட்டு கடைசி நேரத்தில் வந்து நான் வியாபாரிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றீங்க. ரெண்டாவது வியாபாரினா காசை கூட கொடுக்குறான்னு சொல்லி அவங்ககிட்ட தான் கொடுக்குறீங்க. நிறையா நானும் பார்த்துட்டேன், அந்த மாதிரி தான் ஆயிடுது. ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து கொடுக்குறானுமே வியாபாரத்தை கொடுத்துருவீங்க. வளர்ப்புக்காரர்களுக்கு கூட இந்த மாதிரி குறைச்சி கொடுக்குறீங்க இல்லை. அது ஒரு சில பேர், எல்லா பேரும் இல்லை, ஒரு சில பேர். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாடு வளர்க்க முடிய வளர்க்குற முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வளர்த்துங்க. இல்லைன்னா மாடை வந்து கண்டிப்பாக விற்றீங்கன்னா சந்தைக்கு தான் வரும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதனால் வந்து நீங்கள் உங்களால் முடிக்க இப்போ சாகிற வரைக்கும் நம்மகிட்டே கிடக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே போட்டுருங்க மாடை. அப்புறம் இங்கேருந்து இங்கே வந்து அவங்களோட சண்டை போட்டு இவங்களோட சண்டை போட்டு மாடை எப்படி வாங்குங்க, கூட கொடுத்தனாலும் கூட வாங்க அப்படின்றாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் மாடை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தைக்கு வரும். அதை நான் ஒவ்வொரு வாரமும் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இதுக்கு இந்த அலர்ஜி அந்த அம்மா போட்ட தழும்பு இதாயிருச்சு. நல்லா காலங்கண்டு, நல்ல மரம், நல்லா ஏர்வாள் எல்லாமே இருக்குது மாட்டில். நான் அந்த அம்மா போட்ட தழும்பு தான் மாட்டை கெடுத்து பிடிச்சி. அப்புறம் பார்த்தா இந்த இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. லேசாக மரம் அங்கன அங்கன கிடக்கு. இந்த மாதிரி இது நிறையா கிடக்கு. ஏன்னா அந்த மாதிரி மாட்டில் வந்து நல்லா பெருவெட்டு கிடைக்குங்க. மர மாடுகளை ஒரு காளை அதுகளை போட்டுரும்போது நல்லா பெருவெட்டு கிடைக்குங்க. அந்த மாதிரி மாடுகள் எடுத்து கொஞ்சம் கிராஸ் மாடு நல்லா தும்மு கண்டாக இருக்கிறதா பார்த்து எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நிறையாவே வந்திருக்கு. இந்த இதில் பூராமே காளாங்கன்றுகளாக தான் கிடக்கா. மாடுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த அந்த அது பூரா பாருங்க, பருங்குருமாக இருக்குது மாடுகள் பூரா. உடம்பு பூரா அப்படி தான் இருக்குது. பூரா அந்த மாதிரி கண்டுகளாக தான் வந்துருந்துச்சு. போன வாரம் சந்தையில் கண்டுங்க அனாச்சியமாக எக்கச்சக்கமாக கிடந்துச்சு. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா கொம்பை பாருங்கள், வித்தியாசமாக இருக்கா? அந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி நம்ம குரூப்பில் வந்து சேரணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க, உங்கள் பேர் உங்கள் ஊர் மேக்ஸிமம் அதை போட்டு விட்ருங்க. இல்லைன்னா பேசி வாய்ஸ் மெசேஜ் போட்டு அனுப்புங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம அவங்க என்னை குரூப்பில் சேர்த்துருங்க சேர்த்துருங்க, நீங்கள் எந்த ஊர் என்ன பேருன்னு எதுவுமே சொல்லாமல் மொட்டையாக சேர்க்க முடியாது. அதனால் உங்கள் பேரையும் பதிஞ்சு கண்டிப்பாக அதில் போட்டு ஏற்றி விட்ருவோம். ஏற்றி விட்டு உங்களுக்கு மாடு வந்தாலுமே அந்த மாடுகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒன்றும் இல்லை, நம்ம பேசி வாங்கி கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் இது பண்ணி வாருங்க. அதே மாதிரி ரொம்ப ஒரு சில பேர் மாடு கொடுக்கணுன்றாங்க. விலைகள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக சொல்கிறாங்க. இந்த அப்படி மாடை கூட என்ன என்ன பண்ணுறாங்க, ஐம்பதாயிரம் போடுறாங்க. இந்த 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 மாதிரி டைப்பில் இருக்க மாடுகளை இதெல்லாம் எப்படி விற்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியணும். மாட்டுக்காரவ அவ பாட்டுக்கு இப்படி போட்டு விட்டால் எப்படி நம்ம குரூப்பில் போட்டோம்னா அவ குரூப்பில் இருக்க பார்த்துட்டு என்ன மாடு இப்படி போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க வேறு கேட்பாங்க. அதனால் கரெக்டான விலையை பார்த்து நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம கரெக்டான விலைக்கு விற்று கொடுக்கலாம். ஏன்னா சந்தையிலே பாருங்கள் எப்படி நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெலாம் அருமையான மாடு எடுத்து போடலாம்.
அப்படி. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் போடுற ஆள் விலையை வந்து சந்தையை இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி விலையெல்லாம் போட்டிங்கன்னா அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். எல்லா பேத்துக்கும் போய் சேரும், வளர்ப்புக்காரங்களும் வாங்கிக்கிடுவாங்க. அதனால் தெரிஞ்சுக்கோங்க. சும்மா எல்லா மாட்டையும் நம்ம மாடு எடுத்து போட்டோம் வச்சோம் அப்படின்னு போகக்கூடாது. அதனால் பார்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா கொம்படி சூப்பராக இருக்குது மாடு, லட்சணமான மாடு. அதுவுமே வரத்தான் செய்யுது. என்ன பண்ணுறது, இந்த வண்டி மாடுகளுமே வந்துருந்துச்சு ரெண்டு செட்டு. இது எண்பது ரூபா என்னமோ சொல்லிக்கிருந்தாங்க. எண்பது, ஆமாம், எண்பதா எண்பத்தஞ்சா சொன்னாங்க. ரெண்டுமே எண்பது ரூபா தான் சொன்னாங்க. அது எண்பது இது எண்பதுன்னு ஒரு ஜோடிங்க. கடைசியாக எவ்வளோ வித்துச்சு என்னன்ற விவரம் தெரியலை. ஒரு செட்டாக வாங்கி ஒருத்தர் நிப்பாட்டியிருந்தார் திரும்ப மறு ஆள் விற்கிறதுக்கு. ஆனால் அது எவ்வளோக்கு போச்சு என்னன்ற விவரம் தெரியலை. அதெல்லாம் நல்லா நல்ல மாடு தான். மாடு பாவம் என்ன பிரச்சனைன்னு தெரில. மாடு கிறங்கி போச்சு. நல்லா இருந்திருக்கு, இப்போ தான் கிறக்கம் மாட்டில். இது நல்லா கும்போட்டமான மாடு, நல்ல மாடு. இதெல்லாம் கண்டு நல்லா கண்டுதான். நல்லா மச்சம் கிச்சம் அருமையாக இருக்கு பாருங்க. இந்த இந்த கிடக்கு, அது நல்லா இருக்குது. உடம்பு உடம்புலாம் நல்லா இருக்குது. துமுழுக்கணா எல்லாமே இருக்குது. ஏதோ அவங்களால பார்க்க முடியலையோ, ஏதோ ஒரு பிரச்சனைனால மாடுகளை வந்து நிறையா கொடுத்துட்றாங்க. ஏன்னா மாடு நல்ல மாடுகளாக இருக்கும். விளையாட்டு மாடு ஓரளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிற மாடுகள்லாம் வரும். நல்ல மாடுகளே வரும். சந்தையில் எடுத்த மாடுகளே ஏதோ நிறையா மாடுகள்லாம் நல்லா விளாடக்கூடிய மாடெலாம் இருக்கும். அதெல்லாம் இருக்குங்க. இப்போ தம்பி தான் கண்டு நிறைய வியாபாரம் கண்டு மாடு கன்றுலாம் வியாபாரம் பார்ப்பாப்புல. அதே இப்போ மூஞ்சியை காட்டுப்பான்னா காட்ட மாட்டேன்ட்டாப்புல. அண்ணா பெரிய மாடை கொண்டு வரேன் அன்னைக்கு எடுங்கண்ணே அப்படின்ட்டாப்புல. சரி விட்டான். இந்த பூரா கிடக்கு பாருங்க, மாடுகளாகத்தான் கிடக்கா அந்த வாரத்தில். ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்டயே, அண்ணா ம காளை மட்டும்தான் எடுத்து நீங்கள் போடுறீங்க, மாடுகளை காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்காண்டியே பாருங்கள், அதிகமாக மாடு கண்டு எல்லாமே எடுத்து போட்டிருக்கான். அப்புறம் பாருங்கள், இந்த ஊடா கிடக்கு பாருங்க, ஒரு மரக்கன்றுலாம் கிடக்கு பாருங்க, நல்லா கண்டுதான். பூராமே மூக்குனாவர் எதுவுமே இல்லை, சும்மா பிடிச்சி கொண்டு வந்தேன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வாங்கலாம். அந்த மரக்கன்று இது எல்லாம் சும்மா தான் கிடக்கு, கேடி மாதிரி கிடக்கு. வாங்கி போடலாம். எவ்வளோ விற்றாங்க என்னன்ற விவரம் தெரியலை. இதெல்லாம் இந்த நெத்தியில் எல்லாம் நல்லாயிருக்கு. ஆட்டு மாடுகள்லாம் வளர்ப்புக்கு வாங்குறதுல அதில் பார்த்து பிறக்கி வாங்கலாம். ஆயிரம் ஐநூறு கூட போட்டாலும் நல்லா நம்ம வியாபாரி வாங்கினாலுமே அதை சேர்த்து வாங்கலாம், கேட்டு வாங்கலாம். ஆனால் கூடத்தான் ஆகும். அவங்க வாங்கின காலும் கூட மாடுகளை பொறுத்த ரெண்டு மூணு ரூபா சேர்த்து வச்சு கேட்பாங்க. ஏன்னா மாடை வாங்கி அவங்க லோடு வந்து ஏற்றணும். கேரளா அங்கிட்டு இங்கிட்டு போகிறனால லோடு ஏற்றணும். இதெல்லாம் நல்ல காளை தான். உடம்பு உடம்பு எல்லாமே நல்லாயிருக்கு மாடு. தங்கிட்டு ஒரு செவலை மரம் கிடக்கு பாருங்க, நல்ல காளை தான்.
மாடு பூராமே அங்கே அந்த அப்படி கண்டுகள்லாம் நல்லா கண்டு எல்லாத்தையும் வரும். இதெல்லாம் மாடு மொக்கையாக நல்லா வரும். உள்ள கிடக்கு பாருங்க. பூரா மாடுமே பூராமே நாட்டு மாடு, கிராஸ் மாடு எல்லாமே கலந்த வாக்கில் தான் கிடக்கு. இதெல்லாம் குட்டடின்ட்டு தான், ஆனால் நல்லா லட்சணமாக இருக்குது மாடு. நாட்டு மாடு, ஜாதி மாடு எல்லாமே நம்ம வார சந்தையில் ஃபுல்லாக வருது. அதே மாதிரி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நிறையா பேர்த்துக்கு நம்மளுமே மாடு கண்டுகள்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். சந்தையில எடுத்து கொடுத்துருக்கோம், வெளியிலையுமே வாங்கி கொடுத்துருக்கோம். அது மாதிரி யாருக்கு தேவைப்பட்டாலும் உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எது வேணாலும் நம்ம வர்றதை போட்டு விடுவோம். அந்த மாடு பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு உடனே வாங்கி கொடுத்துருவோம். அதெல்லாம் பூரா கிடக்கு பாருங்க. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான மாடு வந்துருந்துச்சு. காளை மாடு ரொம்ப கம்மி வந்தது. வீடியோலேயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். போன வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன மாடு பூரா சரியான மாடு வரல அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். பூரா பஸ்ஸாக தான் கிடக்கு பாருங்க. பூரா இதெல்லாம் நல்லா பையாம்பில் கிடக்கு. மாடு நல்லா கட்டி கொண்டு வந்திருக்காங்க. வீக்கமாகவும் இருக்கும் போல், என்னன்னு தெரியலை. அது போக பார்த்தீங்கன்னா இந்த லைனில் பூராமே மாடு கிடக்கு பாருங்க. அங்கிட்டு பார்த்தா எருமை கன்றுகள்லாம் எக்கச்சக்கமாக கிடந்துச்சு. எருமை மாடு பார்த்தீங்களா வரேன் நீ இந்த கிடக்கு பாருங்க. பூரா எருமை கன்றுக தான். மேக்ஸிமம் மேலூர் சந்தையில் ஏதோ ஒரு நா ஒரு வாரத்தில் தான் இந்த மாதிரிலாம் எருமை கன்றுகள்லாம் வரும். எருமை மாடு, எருமை கன்று இதுக்கெல்லாம் வரும். எருமை மாட்டை பொறுத்தளவு ரேட்டு கூட தான் விற்குங்க. இந்த மாதிரி கன்றுகளே ரேட்டு கூட தான் விற்கும். எருமையெல்லாம் ரொம்ப அழிஞ்சிருச்சு, எதுவும் கிடையாது. மேக்ஸிமம் அழிவு ஃபுல்லாகவே எருமை மாடெலாம் யாரும் வச்சுக்கிற மாதிரி இல்லாமல் விற்றுட்டாங்க. ஆனால் எருமை மாடு நல்லா காசு, ஆனால் வளர்க்கணும். தண்ணி இருக்கணும், தண்ணி நல்லா குளிப்பாட்டணும், வைக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் மாடுக்கு இறங்கி போச்சு. நல்லா கும்போட்டமாக கிடக்கு பாருங்க. பைகாம்பு கிடக்கு. நாட்டு மாட்டில் கொஞ்சம் கிராஸ் மாடெல்லாம் இருக்கும், அதுகளில் பைகாம்பு இருக்கும். அதை பார்த்து மாடுகளை எடுக்கணும். அப்போ தான் நம்ம கறக்கிறதுக்கு கொஞ்சம் தோதாக இருக்கும். இல்லைன்னா சும்மா நம்ம எடுத்து போட்டு அவ்வளோதான். நாட்டு மாட்டில் பொறுத்தளவு ஒன்று ஒன்று தான் கறக்கும். அதுக்கு மேலாம் கறக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு சில மாடு தான் கறக்குங்க. அதனால் எல்லா மாட்டுலேயும் பால் அம்புட்டு இருக்கும் இம்புட்டு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க. அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை சந்துன்னு வாங்க வருங்க. இந்த மா இந்த மாட்டில் கிடக்கு பாருங்க, அதே யானை சந்து. அந்த மாதிரி மாடை வாங்க மாட்டாங்க. அதனால் சில பேர் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கிறத வாங்கக்கூடாது.
வாங்கலாம், வாங்குறதுனால தப்பு இல்லை. அது சொல்லி விலையை குறைச்சி வாங்குவாங்க சில பேர். அதனால் வாங்க வேணாம்னு சொல்கிறேன். நல்ல மாடாக இருந்தால் வாங்கிக்கலாம், என்ன பண்ணுது. நம்மகிட்ட விற்கும் போது அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. இந்த மாதிரி சந்தை சந்தையில் வாங்கிட்டு சந்தையில் விற்றுட்டு போயிடலாம் நாளைக்கு எல்லாம் முடிச்சுட்டு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லைனில் ஃபுல்லாகவே மாடு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபுல்லாகவே நம்ம பசு மாடை பூராமே எடுத்து போட்டோம். ஃபுல்லாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா இருந்த பூரா பசு மாடு இது தான் கிடந்துச்சு, வேறு மாடு இல்லை. அதனால தான் நம்ம எடுத்த பூராமே பசு மாடை ஃபுல்லாக எடுத்துட்டோம். சந்தைக்குள்ளே இருந்த மாடு எல்லா மாட்டையுமே நம்ம காமிச்சிட்டோம் இன்றைக்கி. போன வாரத்தில் வந்த மாடை அது பூராமே பார்த்துக்கோங்க. அது போக இந்த இப்படி மரக்கன்றுகள்லாம் கிடக்கும். அது ஒன்று ரெண்டு இந்த அந்த அங்கிட்டு கிடக்கு பாருங்க, அதெல்லாம் சூப்பர் கண்டாக இருக்குவாங்க. போட்டால் கண்டு தான், நல்லா கண்டு கண்டு நல்லா விற்கிது. கண்டு பூராமே நல்லா வெ வெளியூருக்காரங்க பூரா வாங்குறாங்க. அதனால் ரேட்டு கூட தான் விற்கிது. ஃபுல்லாக கிடக்கு பாருங்க, பூரா லைன் பூராமே கிடக்கும். கண்டு காணாச்சியே தான் கிடக்கும். சாதி மாடுகள்லாம் கிடக்கு பாருங்க. இந்த அது பாலை குடிச்சிக்கிட்டு கிடக்கு. ஆக்சுவலாக அது வந்து இந்த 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 மாட்டு கண்டு போல், ஆனால் பக்கத்தில் கட்டி கிடக்கட்டி அது குடிச்சிக்கிட்டு நிற்கிது. பையன் அந்த பைய கட்டி கொண்டு வந்திருப்பாங்க, அதனால் அது பாட்டுக்கு விட்டுருச்சு போல குடிக்க. அதை கண்டு குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்புறம் பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க, நல்ல உடம்பு மாட்டில், நல்லா வெயிட்டாக வளர்த்துருக்காங்க மாடு. நல்லா தும்முலு கிம்முலாம் சூப்பராக இருக்குது பாருங்க, லட்சணமாக இருக்குது. நல்லா கொம்படியுமே சூப்பராக இருக்குது. திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி ஒரு வெள்ளை கிணத்துல நல்லா வளர்ப்பு மாடு. பாருங்க எம்புட்டு உயரம்னு பாருங்கள் அந்த மாடெல்லாம் நல்லா பேர் வெட்டு. ரெண்டு ஒரு வெள்ளை கிடக்கு, சுத்த வெள்ளை, நல்லா பால் வெள்ளை அருமையாக இருக்குது. மாடு கட்டக்கை மாடு தான். இந்தா அங்கிட்டு ஒன்று வந்துருக்கு பாருங்க. காளை மாடுகளை பொறுத்தளவில் இந்த வாரத்தில் ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. அதுவே நம்ம ஃபுல்லாக எடுத்து போட்டு தான் வச்சுருக்கேன். பூரா பாருங்கள், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நல்லா மொழி நல்லா இருக்குது, முகம்லாம் நல்லா சுருக்கம் நல்லா விழுகுது. இங்கிட்ட ஒரு மச்சான் கிடக்கு பாருங்க அந்த மாட்டில். கன்னத்தில் ஒரு மச்சான், கழுத்தில் ஒரு மச்சான். மாடு நல்லா வளர்ப்பு. என்ன பிரச்சனைன்னு தெரில, கொடுத்துட்டாங்க பாவம்.
அங்கிட்டு ஒரு பஸ்ஸு கிடக்கு பாருங்க, நல்லா பெருவெட்டு காங்கேய மாடு. எழுப்பி பார்த்தா எந்திரிக்க மாட்டேன்னுச்சு. சரி விடு கிடக்கட்டும்னு விட்டுட்டு போயிட்டேன். அதனால் மாடு பூராமே நல்லா நல்ல மாடுகளை பூராமே எடுத்திருக்கான். இங்கிட்டு பூரா அந்த காளை மாடு பசு எல்லாமே கிடக்கு. எப்பயுமே நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே வா வாரம் வாரம் சந்தையில் ஃபுல்லாக எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் அவங்களே மாடுகளை வந்து எடுக்காதீங்க வைக்காதீங்க அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே நீங்கள் நாங்கள் சொல்லி வாங்கிட்டு வந்துடுறோம், இங்கே வந்து நீங்கள் போட்டுறீங்க வீடியோ பார்த்து போடுறாங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளை கொடுக்குறீங்க, அப்புறம் சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தால் என்ன பண்ணுறது? அதெல்லாம் நல்லா இருக்குது. காலை நல்லா கொம்பு கொம்பு குட்டையாக இருந்தாலும் மாடு நல்லா லட்சணமாக இருக்குது. அதெல்லாம் கிடமாட்டிலேருந்து கொண்டு போய் நல்லா வெடு வெடுப்பாக இருக்குது பாருங்க. இந்த இது அது மூணுமே கிடமாட்டில் தான் கொண்டு வந்துருப்பாங்க போல். நல்லா வேகமாக இருந்துச்சு மாடு. அப்புறம் அப்புறம் இந்த இதெல்லாம் நெத்தி வலையில் அருமையாக இருக்குது பாருங்க மாடு, சூப்பராக இருக்குது மாடு. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க, அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சனிக்கிழமை வந்து நம்ம வீடியோவை காலைல போனதுமே ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துருவேன். அதனால் குரூப்பில் இருக்கவங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். அவங்க பார்த்துட்டு உடனே லைனில் வாங்க. யாரும் குரூப்பில் சேர்க்கணுனாலுமே அவங்க பேர் ஊர் எல்லாமே சொல்லி போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக குரூப்பில் இருந்து நம்ம எல்லாமே ஆட் பண்ணி விட்ருவோம். ஆட் பண்ணிட்டோம்னா நீங்கள் குரூப்லேயே பார்த்துருவீங்க, இந்த மாடு வருது விற்கணும் வாங்கணுன்னாலுமே சொல்லிடுங்க. நம்ம மாடை விற்கணும்னே வாங்கணும்னு விலையை வந்து ச ஒரு கரெக்டான விலையை சொல்லி விலையை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விலைக்கு விற்றுரும். விற்று நீங்களுமே இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாடு தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.